மதுபான தொழிற்சாலை அனுமதி விவகாரத்தில் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு நடந்த நிலைமைதான் puducherry முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் ஏற்படும் என்று puducherry யில் எம்ஜிஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்தார். puducherry அதிமுக சார்பில் மறைந்த தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாம் ஆண்டு பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா puducherry அரியாங்குப்பம் தொகுதி ஆர் கே நகர் தந்தை பெரியார் சிலை அருகே நடைபெற்றது. puducherry மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் முன்னிலை வகித்தார். இந்த பொதுக்கூட்டத்தில் தலைமை பேச்சாளர் கடலூர் அன்பழகன், puducherry மாநில செயலாளர் அன்பழகன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். விழாவில் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், puducherry யில் ஆளும் அரசானது மக்களுக்கு நம்பிக்கையூட்டும் அரசாக இல்லை. எதிர்க்கட்சி அந்தஸ்தில் உள்ள திமுக puducherry பாஜகவுடன் நேரடி உறவு வைத்துள்ளது. பாஜகவை சார்ந்த சட்டப்பேரவைத் தலைவர் பஞ்சாயத்து தலைவராக மாறியுள்ளார். puducherry யில் நடைபெறும் சூதாட்டங்கள் உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயல்களின் மீது நடவடிக்கை எடுக்கும் காவல்துறையை மிரட்டி குற்றவாளிகளுக்கு துணை போகிறார். சபாநாயகர் பதவியுடன் உள்துறை அமைச்சர் பதவியையும் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் வைத்துள்ளார். puducherry மாநிலத்தை பொறுத்தமட்டில் எதிர்க்கட்சியே இல்லாத ஒரு நிலையை முதலமைச்சர் ரங்கசாமி உருவாக்கியுள்ளார். மதுபான தொழிற்சாலையில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படும் நிலையில் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவாலுக்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதே நிலைமைதான் puducherry முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் ஏற்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தார். puducherry காமராஜர் மணிமண்டபம் வளாகத்தில் ஏழு நாட்கள் நடைபெறும் குழந்தைகள் புத்தகம் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். puducherry அரசு கலை பண்பாட்டுத் துறையின் சார்பில் படிக்கும் ஆர்வத்தை குழந்தைகளிடம் கொண்டு செல்லும் வகையில் காமராஜர் மணிமண்டப வளாகத்தில் குழந்தைகள் புத்தகம் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சியின் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. ஏழு நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியினை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் திருமுருகன், முதலமைச்சரின் நாடாளுமன்ற செயலர் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார் மற்றும் அரசு செயலர் நெடுஞ்செழியன், இயக்குநர் கலியபெருமாள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
புதுச்சேரியில் இறந்த admk பிரமுகர் போல ஆள்மாறாட்டம் செய்து நில அபகரிப்பில் ஈடுபட்ட வழக்கில் மேலும் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். puducherry ரெட்டியார்பாளையம் சிவகாமி நகரை சார்ந்த பிரியா என்கின்ற பச்சையம்மாள் admk பிரமுகரான இவர் கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு தற்கொலை செய்து கொண்டார். முன்னதாக பிரியா கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு puducherry உதயம்பட்டு கிராமத்தில் தனியார் அட்டை நிறுவனம் அருகில் பதினான்காயிரத்து நானூறு சதுரடி நிலத்தை வாங்கி தனது பெயரில் பத்திரப்பதிவு செய்திருந்தார். இந்நிலையில் கணுவாப்பேட்டையை சார்ந்த முனியன் மற்றும் சிலர் சேர்ந்து பிரியா என்கின்ற பச்சையம்மாள் பெயரில் ஆள் மாறாட்டம் செய்து அவரது இடத்தை பொது அதிகாரம் பெற்று மனைகளாக பிரித்து விற்றுள்ளனர். இதுகுறித்து வில்லியனூர் சார் பதிவாளர் பாலமுருகன் சிபிசிஐடி போலீசில் புகார் அளித்தார். இதன் அடிப்படையில் கணுவாப்பேட்டையை சார்ந்த முனியன் வயது நாற்பது, காந்தி என்கின்ற நிக்கல்குமார் வயது நாற்பத்தி எட்டு, கடலூர் மாவட்டம் புதுப்பாளையத்தை சார்ந்த சஞ்சீவி மனைவி சூர்யா வயது ஐம்பத்தி மூன்று ஆகிய மூன்று பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இந்த வழக்கில் சுல்தான்பேட்டையை சார்ந்த முகமது கபீர் என்பவரை இன்று சிபிசிஐடி போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த வழக்கில் பலருக்கு தொடர்பு இருப்பதாக தெரிய வந்துள்ளது. மேலும் போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். புதுச்சேரியில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணமாக ஹெக்டேர் ஒன்றிற்கு ரூபாய் முப்பதாயிரம் தொகையை விவசாயிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். புதுச்சேரியில் பெஞ்சல் புயல் மற்றும் கனமழை காரணமாகவும் சங்கராபரணி மற்றும் பெண்ணையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாகவும் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு நிவாரணமாக ஹெக்டேர் ஒன்றிற்கு ரூபாய் முப்பதாயிரம் வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்திருந்தார். மேலும் அதிகாரிகள் முழுமையாக பயிர் சேதம் குறித்து கணக்கெடுப்பு நடத்தி முடித்த நிலையில் இன்று puducherry பகுதி விவசாயிகள் ஏழாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஆறு பேருக்கு ரூபாய் பன்னிரண்டு கோடியே இருபத்தி இரண்டு லட்சத்து மூன்றாயிரத்து முன்னூறு நிவாரண தொகைக்கான காசோலையை சட்டப்பேரவை வளாகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி விவசாய பிரதிநிதிகளிடம் வழங்கினார். தொடர்ந்து விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இழப்பீட்டு தொகை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளது. ஒட்டுமொத்தமாக puducherry, காரைக்கால், ஏனாம் ஆகிய பிராந்தியங்களில் பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்து விவசாயிகளுக்கு பயிர் பாதிப்பிற்கான நிவாரணத் தொகையாக ரூபாய் இருபத்தி நான்கு கோடியே பத்து லட்சத்து எண்பதாயிரத்து நானூறு வழங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல விவசாயிகள் இலவசமாக பயன்படுத்தும் மின்சாரத்திற்கான மானியம் நடப்பு நிதியாண்டு வரை ரூபாய் முப்பத்தி ஆறு புள்ளி பதினெட்டு கோடி முழுமையாக செலுத்தப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் மட்டும் ரூபாய் ஒன்பது கோடி பதினைந்து லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து இருநூற்று இருபத்தி ஏழு மின்துறைக்கு செலுத்தப்பட்டுள்ளது. அதற்கான காசோலையும் முதலமைச்சர் ரங்கசாமி விவசாயிகளிடம் வழங்கினார்.
கடல் மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் புதுச்சேரியில் ஆழ்கடலில் காதல் ஜோடி திருமணம் செய்து கொண்டனர். சென்னை மற்றும் புதுச்சேரியில் டெம்பிள் அட்வென்ச்சர் என்ற ஆழ்கடல் பயிற்சி நிறுவனம் நடத்தி வருபவர் அரவிந்த் தருண்ஸ்ரீ. இவரது காதலியான தீபிகா என்பவர் ஆழ்கடல் பயிற்சியாளராக உள்ளார். சுத்தமான காற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பாரா கிளேடிங் செய்து இவர்கள் தங்கள் காதலை கடந்த காலங்களில் வெளிப்படுத்தினர். இந்நிலையில் கடல் மாசுபாட்டில் இருந்து கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் நீருக்கடியில் தற்போது இந்த காதல் ஜோடி திருமணம் செய்து கொண்டுள்ளது. தீபிகா மற்றும் ஜான் டி பிரிட்டோ ஆகியோர் கடந்த ஓராண்டாக காதலித்து வந்த நிலையில் puducherry கடல் பகுதியில் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் ஐம்பது அடி ஆழத்தில் திருமண கோலத்தில் இருவரும் இன்று மோதிரம் மாற்றிக் கொண்டனர். இது குறித்து அவர்கள் கூறும்போது, கடல் பாதுகாப்பு மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் பாதுகாப்பு ஆகியவற்றை உறுதி செய்ய வேண்டும். கடல்வாழ் உயிரினங்கள் ஆரோக்கியமாக இருக்க கடல் மாசுபாட்டை தடுக்க வலியுறுத்தும் வகையில் காற்று மாசுபாட்டை தடுக்கும் நோக்கத்திலும் ஆழ்கடல் பயிற்சியாளர்களான தாங்கள் இப்படி திருமணம் செய்து கொண்டோம். இது தங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் அவர்கள் தெரிவித்தனர். குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷன் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி புதுச்சேரியில் பத்ம மகான் விருதுகள் நிகழ்ச்சியை நடத்தவுள்ளது. puducherry இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷனின் புதுச்சேரியில் பத்ம மகான் விருதுகள் நிகழ்ச்சியை நடத்தவுள்ளது. இந்த நிகழ்ச்சி இந்தியாவின் கோடி பத்மஸ்ரீ விருது பெற்றவர்களின் சிறந்த சாதனைகளை போற்றுவதாகவும் அவர்களின் பயணங்களை பகிர்ந்து இளைய தலைமுறையினரின் சோதனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெற தூண்டுவதாகவும் இருக்கும். இந்நிகழ்ச்சியில் இந்தியாவின் கவர்னிங் சங்க தலைவர் டாக்டர் ரவீந்திரன் கிஷோர் தலைமையிலான குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷன் நிலவுகளான பத்மஸ்ரீ விருது பெற்றவர்களை அன்புடன் அழைத்துள்ளார். இந்த அழைப்பை அவர்கள் ஏற்று வந்ததை போற்றுகிறோம். நிகழ்ச்சிக்கு தேசிய மற்றும் மாநில பிரதிநிதிகளும் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன் முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்தியுள்ளது. பத்ம மகான் விருதுகள் நிகழ்ச்சியின் முக்கிய குறிக்கோள்களில் ஒன்று தென்னிந்தியாவின் கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா மையங்களை பாராட்டுவது. குறிப்பாக புதுச்சேரியில் இந்த நிகழ்ச்சி இந்த மண்ணின் பாரம்பரியம், கலை மற்றும் வரலாறு ஆகியவற்றை பரவலாக வழங்கி புதுச்சேரியை உள்ளூர் மற்றும் சர்வதேச சுற்றுலாவிற்கான பிரதான இடமாக நிலைநாட்டும். மேலும் பல்வேறு துறைகளிலிருந்து மாணவர்களை நிகழ்ச்சியில் அழைத்து அவர்கள் பரிசுத்தமான முன் மாதிரிகளுடன் நேரடியாக சந்தித்து இந்தியாவின் சிறந்தவர்களின் சாதனைகள் மற்றும் சவால்களை பற்றி முக்கியமான கருத்துக்களை பெறும் வாய்ப்பை கொடுக்கின்றது.
புதுச்சேரியின் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சுற்றுலா மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியவர்களுக்கு விருது விழா குறித்து குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷனின் பணி பற்றிய ஒப்புதலும் மிகவும் முக்கியமானவையாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியை நடைமுறையில் கொண்டு வருவதில் அவர்கள் பெருமை கொள்கின்றனர். இந்நிகழ்ச்சி தென்னிந்தியாவின் கலாச்சார கேலண்டரின் முக்கிய தருணமாக அமைவதுடன் இதில் தலைமை பொறுப்பாளர்கள், சிந்திக்கின்றவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிறப்பான சாதனைகளை கொண்டாடி எதிர்கால தலைமுறையினரை ஊக்குவித்து puducherry கலை கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவிற்கான ஒரு முக்கிய மையமாகவும் விளங்கும். அறநிலைத்துறைக்கு உட்பட்ட திருக்கோவில்களில் பணிபுரியும் முடித்திருத்தும் தொழிலாளர்களையும் நாதஸ்வர கலைஞர்களையும் அரசு ஊழியர்களாக நியமிக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முடித்திருத்துவோர் நலச்சங்கம் சார்பாக வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை முழு அடைப்பு போராட்டம் நடைபெறும். கார்ப்பரேட் முடித்திருத்தும் கம்பெனிகளுக்கு அரசு அனுமதி வழங்கக்கூடாது. தமிழ்நாடு மருத்துவர் சமூக நலச்சங்கம் முடித்திருத்தும் தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பாக வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி தமிழகம் முழுவதும் ஒருநாள் சலூன் கடைகளை அடைத்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடைபெறுகிறது. இதனையடுத்து இன்று திண்டிவனத்தில் அதற்கான நோட்டீஸை முடித்திருத்துவோர் தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஆதி, மருத்துவர் சிவா அனைத்து கடைகளிலும் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் கூறுகையில், அறநிலைத்துறைக்கு உட்பட்ட திருக்கோவிலில் பணிபுரியும் முடித்திருத்தும் தொழிலாளரையும் நாதஸ்வர கலைஞர்களையும் அரசு ஊழியர்களாக நியமிக்க வேண்டும். முடி காணிக்கை செலுத்தும் பக்தர்களின் முடியை எடுக்க எடுக்கும் தொழிலாளர்களுக்கு முடி சொந்தம் என்று அறிவிக்க வேண்டும். மேல் சபை உறுப்பினராகவும் அரசியல் பிரதிநிதி தத்துவம் போன்ற முக்கிய பதவிகளில் தங்கள் சமுதாயத்தினை நியமிக்க வேண்டும். முடித்திருத்தும் தொழிலாளர்களை வஞ்சிக்கின்ற வகையில் செயல்பட்டு வரும் கார்ப்பரேட் கம்பெனிகள் நடத்தும் சலூன் கடைகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது போன்ற பல்வேறு தீர்மானம் நிறைவேற்ற வேண்டி வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி முழு கடையடைப்பு போராட்டம் நடத்த முடித்திருத்துவோர் நலச்சங்கம் முடிவு செய்திருக்கிறது. puducherry நகரில் இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என்ற விதியை தளர்த்த வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதுவை மாநிலத்தில் இருசக்கர வாகன ஓட்டுநர்கள் தலைக்கவசம் அணிவது கட்டாயம் என்று காவல்துறை அறிவுறுத்தி இருப்பதுடன் தலைக்கவசம் அணியாதவர்களிடமும் அபராதம் வசூலிக்கப்படுகிறது. இருசக்கர வாகனம் ஓட்டும்போது தலைக்கவசம் அணிவது அவசியம் என்பதில் மாற்று கருத்தில்லை. puducherry நகரில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துள்ள நிலையில் வாகனங்கள் ஊர்ந்து செல்லும் நிலையே உள்ளது. இருசக்கர வாகனங்களில் மணிக்கு சுமார் இருபது கிலோமீட்டர் செல்லும் நிலையில் அவற்றை முதியோர்களே பெரும்பாலும் பயன்படுத்தி வருகின்றனர். எனவே puducherry நகரில் தலைக்கவச விதிகளை தளர்த்த வேண்டும். அரியாங்குப்பத்திலிருந்து கடலூர் சாலைக்கும், வெளியூரிலிருந்து விழுப்புரம் சாலைக்கும், காலாப்பட்டிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலைக்கும், ஐயன்குட்டி பாளையத்திலிருந்து வழுதாவூர் சாலையில் பயணிக்கும் போது இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிந்து செல்வதை கட்டாயமாக்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இலவச அரிசி வழங்கும் திட்டத்தின் கீழ் இரண்டு மாதங்களுக்கு அரிசிக்கு பதிலாக அவரவர் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்தப்பட்டுள்ளது என்று குடிமைப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்துள்ளது. puducherry அரசு குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry மாநிலத்தில் இலவச அரிசி வழங்கும் திட்டத்தின் கீழ் கடந்த ஆண்டு அக்டோபர் மற்றும் நவம்பர் ஆகிய இரண்டு மாதங்களுக்கு சிவப்பு நிற குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் இருபது கிலோ இலவச அரிசிக்கு ஈடாக மாதம் ரூபாய் அறுநூறு வீதம் இரண்டு மாதங்களுக்கு ரூபாய் ஆயிரத்து இருநூறும், மஞ்சள் நிற குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்படும் பத்து கிலோ இலவச அரிசிக்கு ஈடாக மாதம் ரூபாய் முன்னூறு வீதம் இரண்டு மாதங்களுக்கு ரூபாய் அறுநூறும் அவரவர் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக இரண்டு லட்சத்து ஐந்தாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒரு சிவப்பு நிற குடும்ப அட்டைதாரர்களும் ஒரு லட்சத்து முப்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று எழுபத்து ஐந்து மஞ்சள் நிற குடும்ப அட்டைதாரர்களும் பயன்பெறுவர். இதற்காக ரூபாய் முப்பத்தி இரண்டு புள்ளி எழுபத்தி மூன்று கோடி அரசு செலவு செய்துள்ளது. திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலிக்கீத்தால்குப்பம் பகுதியில் கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் நியமன சட்டமன்ற உறுப்பினர் வே பி ராமலிங்கம் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் பதினைந்து லட்சம் செலவில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் உள்ள திருமால் நகர் மற்றும் பனந்தோப்பு தெற்கு லே அவுட் சாலை ஆகியவற்றில் உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் அழகேசன், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் நிதியின் கீழ் ரூபாய் மூன்று கோடி மதிப்பில் பல்வேறு இடங்களில் பயணியர் நிழற்குடை அமைக்கும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்ட நிதியின் கீழ் மூன்று கோடி ரூபாய் செலவில் பதினைந்து பேருந்து நிறுத்தும் இடங்களில் பயணியர் நிழற்குடை கட்டப்பட்டு வருகிறது. இதன் உட்புறத்தில் நான்கு டிஜிட்டல் டிஸ்பிளேக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதில் முதல் டிஸ்பிளேவில் புதுச்சேரியில் வரைபடம், டூரிஸ்ட் மேப் அமைக்கப்படுகிறது. இரண்டு டிஸ்பிளேக்களில் வணிக நிறுவனங்களில் விளம்பரம் செய்யப்படும். நான்காவது டிஸ்பிளேவில் puducherry அரசின் நலத்திட்டங்கள் குறித்து விளம்பரங்கள் செய்யப்படும். மேலும் எட்டு பேர் அமர்வதற்கான இருக்கை, இரண்டு கண்காணிப்பு கேமரா, அந்த பேருந்து ஸ்டாப்பிற்கு வரும் பேருந்துகளின் வருகை குறித்து அறிவிப்பு டிஸ்பிளே உள்ளிட்டவை அமைக்கப்படுகிறது.
பாரத பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் விழிப்புணர்வு மற்றும் பதிவு செய்யும் முகாம் இன்று காலை வில்லியனூர் சுந்தரலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. puducherry அரசு மாவட்ட தொழில் மையத்தின் சார்பில் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் கைவினை கலைஞர்களுக்கு ஒரு லட்சம் முதல் மூன்று லட்சம் வரை கடன் பெற பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தில் பயன்பெற விழிப்புணர்வு மற்றும் பதிவு செய்யும் முகாம் இன்று காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை வில்லியனூர் சுந்தரலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் கோவிந்தராஜன், மாவட்ட தொழில் மையம் இயக்க மேலாளர் ஜெயராமன் ஆகியோர் முன்னிலையில் பதிவு செய்யும் முகாம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அனைத்து கைவினை கலைஞர்களும் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த முகாமிற்கான ஏற்பாட்டினை மூத்த கைவினை கலைஞர் தேசிய விருதாளர் வில்லியனூர் சேகர் மற்றும் டெரகோட்டா சிற்ப கலைஞர் தேசிய விருதாளர் வில்லியனூர் வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்குட்பட்ட ஸ்ரீராம் நகர் மக்கள் நலவாழ்வு சங்கத்தின் சார்பில் ஏழாம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்குட்பட்ட ஸ்ரீராம் நகரில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் வெங்கடேசன், ஒன்றிய councillor doctor Kamatchi Vijayarangan, doctor Amudha Vani Prasanth ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட ஒன்றிய கவுன்சிலர் டாக்டர் காமாட்சி விஜயரங்கன் பொங்கல் விழாவினை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சிறுவர் சிறுவர்களுக்கான விளையாட்டுப் போட்டி, ஓவிய போட்டியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சிறுவர் சிறுமிகள், ஆண்கள், பெண்கள், பெரியோர்கள் என்று பல தரப்பு மக்களுக்கும் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவினை ஸ்ரீராம் நகர் மக்கள் நலவாழ்வு சங்கத்தின் பொறுப்பாளர்கள் சங்க தலைவர் குணசேகரன், துணைத் தலைவர் மாரிமுத்து, செயலாளர் எட்வர்ட் சார்லஸ், பொருளாளர் முனுசுவாமி, கௌரவ தலைவர் டாக்டர் ராஜ்குமார், துணை செயலாளர் வெங்கடேசன், மக்கள் தொடர்பு அதிகாரி ஜோயல் அருண்ராஜ், சங்க ஆலோசகர் வில்சன், செயற்குழு உறுப்பினர்கள் ஆசிரியர் ஆசீர்வாதம், ஆசிரியர் சாந்தமோகன், doctor Srinath Kumar, Thirumeni Ponmoorthy, Francis Joseph, Jayakumar, Yoga Raja, Kumar, auditor Raju, Ilango, Balasubramani, Venkatesan, Nedumaran, Senthilvelan, Saravanan, Sundar, Thulasi, Velmurugan, Ambika, Kumar, Geetha, Mithra, Ashwini, Chandrasekhar மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் காலை உணவு மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. நிறைவாக மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளோடு விழா நிறைவு பெற்றது.